ரொம்பவே மோசமா ட்ரோல் பண்ணப்பட்ட டான்ஸ். மேடையிலேயே கண் கலங்கினபடி பாக்யலட்சுமி நடிகை நேஹா. பாக்யலட்சுமி சீரியல் விஜய் டிவில முன்னணி தொடர்கள்ல ஒண்ணா இருந்துட்டு வருது. அந்த சீரியல்ல இனியா ரோல் நடிச்சிட்டு வரக்கூடிய நேஹா அடிக்கடி ட்ரோல்களை சந்திச்சுட்டு வராங்க. சமீபத்துல இனியா தான் ஆடின டான்ஸுக்கு முதல் பரிசு கிடைக்கல அப்படின்னு கதறது மாதிரி காட்சிகள் சீரியல்ல வந்துச்சு. அதை வச்சு நெட்டிசன்கள் ரொம்பவே மோசமா ட்ரோல் பண்ணாங்க. இதுக்கு 3ஆம் பரிசு கொடுத்ததே தப்பு, இதுல முதல் பரிசு வேற வேணுமா அப்படின்னு மீம் போட்டு கலாய்ச்சாங்க. இந்த நிலையில நிகழ்ச்சி ஒண்ணுல கலந்துகிட்ட நேஹா தான் சந்திச்ச ட்ரோல்களை பத்தி கண் கலங்கி பேசியிருக்காங்க. ஒரு கட்டத்துல நான் யாருக்கும் எதுவும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்ல அப்படிங்கிற மனநிலை எனக்கு வந்துருச்சு. அவங்க என்னை பத்தி பேச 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 எல்லாருமே மனுஷங்க தான், இதை எடுத்துக்க கூடாது அப்படின்னு மனசுக்கு தெரியாது. இதெல்லாம் என்னை காயப்படுத்துச்சு. ஆனா அதுக்கு பின்னாடி அது என்னை இன்னும் வலிமையா மாத்துச்சு. கண்ணாடி முன்னாடி நின்னு நான் அழகா இருக்கேன் அப்படின்னு என்னால சொல்ல முடியாம இருந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துக்கு பின்னாடி அதையும் சொன்னேன், அது என்ன வலிமையாக்குச்சு அப்படின்னு நேஹா மேடையிலேயே கண் கலங்கி பேசியிருக்காங்க.